திருநெல்வேலியில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு சகோதரர் பாலசேகர் அவர்களின் Prosperity Conference செழிப்பு கருத்தரங்கு. தலைப்பு Financial Freedom, நிதி சுதந்திரம்.
நான் சொல்றேன், I command prosperity. அப்படின்னா என்னன்னா, செலவு செலவு சொன்னா நடக்காது, கட்டளை இட்டா நடக்கும். காய்ந்து போன ஒரு சிச்சுவேஷன்ல வெளியில தெரியாது பிரதர், வெளியில வேற மாதிரி இருக்குது. ஆனா நிஜத்துல நான் உலர்ந்த எலும்புகளாய் நான் உட்கார்ந்து இருக்கிறேன்னு சொல்றேன். உங்களை உயரடைய செய்யும்படியா, உங்களை உயிர்ப்பிக்கும்படியா தேவன் தம் வார்த்தையை, தேவன் தன் ஆவியை இந்த இடத்திலே அவர் ஊற்றிக் கொண்டிருக்கிறார்.
நடைபெறும் நாள் ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. நடைபெறும் இடம் Rock Jesus Royal Family Church, பொன்னாக்குடி, பேரின்பபுரம் பஸ்டான்ட் அருகில், N H seven நாகர்கோவில் road, Jeevan Nissan showroom அருகில், திருநெல்வேலி. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். பதிவு கட்டணம் ஒரு குடும்பத்திற்கு ரூபாய் ஆயிரம் மட்டுமே, தனி நபர்களுக்கு ரூபாய் ஐநூறு மட்டுமே. உங்கள் பதிவு கட்டணத்தை GPay, PhonePe மற்றும் Paytm மூலமாக செலுத்தலாம். அதற்குரிய எண் தொன்னூற்றி ஐந்து எழுபத்தி எட்டு இருபது நாற்பத்தி ஏழு ஐம்பது.
நாலு வருஷமாக அண்ணாவுடைய மெசேஜை நான் கேட்டுட்டு இருக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு இன்னும் ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. எனக்காகவே பேசின மாதிரி இருந்துச்சு. நிச்சயமாக தொடர்ந்து வருவோம். ஆஹ் கர்த்தர் எங்களை ரொம்ப ஆசீர்வதிச்சிருக்கிறார்.
கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். நம்ம வந்து இந்த பூமியில் செழிப்பாக சூப்பராக வாழணும். நம்ம செழிப்பாக நம்ம வாழும்போது தான் நம்மகிட்ட எல்லா நன்மைகளும் நம்மகிட்ட இருக்கும்போது தான் நாலு பேருக்கு உதவி செய்ய முடியுங்கிற ஒரு அருமையான கருத்தை எளிமையாக நல்ல சமாரியன் கருத்து மூலமாக அருமையாக புரிய வச்சாங்க.
மேலும் விவரங்களுக்கு எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு எண்பது எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மற்றும் தொண்ணூத்தி ஐந்து தொண்ணூற்றி ஏழு அறுபத்தி மூன்று எண்பத்தி நான்கு எண்பத்தி இரண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.